அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் வாரிசு. பொதுவாக எல்லாருமே விரும்பக்கூடிய இடத்தை விரும்புகிறாங்க. ஆம்பளை பிள்ளை. பொம்பளை பிள்ளை பிறந்தால் ஏதாவது பயங்கரமான சேதாரம் மாதிரியும், ஆம்பளை பிள்ளை பிறந்த உடனே பேங்கில் டெபாசிட் ஆகிற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. நிலமையெல்லாம் தலையில. பொம்பளை பிள்ளைய வைக்கி இருக்கிற வரைக்கும் செலவழித்து கல்யாணம் முடிச்சு கொடுத்தா நிம்மதி நம்மளை விட்டு போயிடும். அப்பப்போ வந்து கை கால் விழுந்துச்சுன்னா வந்து பார்த்துக்கிட்டா போவோம். ஆம்பளை பிள்ளை என்ன செய்தான், 18 வயசு ஆன உடனே கேடு கெட்ட திட்டம், எல்லாரும் அக்கௌண்ட்டை திறங்க அக்கௌண்ட்டை திறங்கணும். என்ன தெரியுமா, பெற்றவங்களை பூரா நடுரோட்டில் விடுங்கன்னு அர்த்தம். நீ சம்பாத்தியம் பண்ணதே உன் அக்கௌண்ட்டில் போட்டுக்க, தாய் தகப்பன் கையில் கொடுக்காதான்னு அர்த்தம். இது அவனோட பெரிய சூழ்ச்சியில் ஒரு சூழ்ச்சி. எல்லாரும் தனியாக அக்கௌண்ட் தொடங்கினானா ஒரு நேரத்தில் 4 ஆம்பளை பிள்ளை இருந்து 4 பாடுபட்டுச்சுன்னா மாதமான சம்பளமோ அல்லது கடையிலேருந்து வரக்கூடிய லாபத்தை யார்கிட்ட கொடுக்கும்? தாய் இதை பண்ணுற கொண்டாந்து கொடுக்கும். அவங்க இருக்க தண்ணியும் குடும்ப செலவுகளை பார்த்து பொம்பளை பிள்ளைகளை கட்டி கொடுத்து இவங்களுக்கு வேண்டு வேலையெல்லாம் செஞ்சு இவங்களே அவங்கள பொண்ணு பார்த்து குடும்பத்தை என்ன செஞ்சாங்க, சிறப்பாக பார்த்துக்கிட்டு வந்தாங்க. இப்போ எப்படி ஆகிப்போச்சு இருக்கு, இவன் வளர்ந்தண்ணியும் ஃபீஸ் கட்டுற வரைக்கும் எல்லாத்துக்கும் தகப்பனை கேட்டு வாங்குவான். அவன் வேலைக்கு போகாமல் 3 வருஷம் 4 வருஷம் வீட்டில் இருந்தாலும் தகப்பன் செலவழிப்பார். வேலைக்கு போயிட்டான்னா அவன் வந்து தகப்பனை திரும்பி பார்க்க மாட்டான், என் சம்பாத்தேன்றான். முடிஞ்சு போச்சா? இதான் தனி அக்கௌண்ட்டுடைய ரகசியம். பெற்றவங்க நடு ரோட்டில் அந்த செல்ஃப் அக்கௌண்ட்டுன்னு போட்டு ப்ராக்கெட்டில் பெற்றவங்க நடு ரோட்டில்னு எழுதிக்கிடுங்க. இதான் யூத புயல் கொண்டாந்த திட்டம். இது விளங்குச்சா? ஏன் அக அக்கௌண்ட்டில் போட்டால் தான் சேமிக்க முடியுமோ? பெற்றவங்க கையில் கொடுத்தா சாக்கடையில் போடுற தண்ணியில் போட்டுருவாங்களோ? நம்மளை ஏமாத்துற வேலை. அப்போ ஏற்பட்ட ஆண் மக்களை தான் எல்லோரும் விரும்புகிறோம். பொம்பளை பிள்ளைகள்லாம் நஷ்டம்னு நினைக்கிறோம், ஆம்பளை பிள்ளைகள் லாபம்னு நினைக்கிறோம். ஆனால் இயற்கையில் என்ன தெரியுமா, ஆம்பளை பிள்ளை விரும்பத்தான் செய்ய வேண்டும். அதுக்கு என்ன காரணம் சொன்னால், ஆண் மக்களின் மூலமாக வரக்கூடிய குழந்தைகள் தான் வாரிசு. ஆண் மகனினுடைய மகன் வருவானே பேரன், அவன் தான் நம்ம வாரிசு. மகனோட மகன், மகளோட மகன் நம்ம வாரிசு இல்லை, அது மருமகனோட தகப்பனாருக்கு வாரிசு. அப்போ ஆண் மகன் ஆண் பிள்ளைகளை விரும்பத்தான் செய்யணும். காரணம் எதுவாக இருக்கணும்? இதுவாக இருக்கணும். இந்த வாரிசுக்கு என்ன காரணம்னு சொன்னால், 85 வயசு ஆகக்கூடிய நேரத்தில் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கர்ப்பம் உண்டாகி அல்லாஹ் தனிப்பட்ட மேலே உணவளிக்கக்கூடிய விஷயத்தை அவங்களுக்கு பொறுப்பாளராக இருந்த ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் பார்த்துட்டு அல்லாட்ட துவா கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? எனக்கு ஒரு வாரிசை தாங்கினாங்க, எனக்கு பிள்ளையத்தான் கேட்கல, பொம்பளை பிள்ளை தான் கேட்கல, என்ன கேட்டாங்க? எனக்கு ஒரு வாரிசை தானாங்க. அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு வாரிசை தாரேன், அந்த பிள்ளைக்கு இதான் பேர் எகியா ஆம்பளை பிள்ளை வரும்ட்டாங்க. முடிஞ்சு போச்சு. வாரிசை கேட்பது என்ன இல்லை, தவறு இல்லை, அழகாகப்பட்டிருக்கிற விஷயம். காரணம் இதுவாக இருக்கணும். சம்பாத்தியம் பண்ணி கொண்டு தருவான் கற்பனை பூனை ஆம்பளை பிள்ளை பெற்றோன்னு சொன்னால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அது பயனளிக்காது. அப்போ நோக்கம் இதுவாகத்தான் இருக்கணும். இன்னொரு விஷயம் தெரியுமா, இப்போ நம்மளாம் தொழுது ஒன்று தொழுது கையேந்தி இதுவாக கேட்கும்ல, அது நான் தடை செய்யலை, அது தடையெல்லாம் இல்லை, அனுமதிக்கப்பட்டது தான். அல்லாவோட தோறு எந்த ஒரு 5 வக்து தொழுது முடிஞ்சதுக்கப்புறமும் கையேந்தி பிரார்த்திச்சதே இல்லை.
எவ்வளோ தேடினாலும் ஹதீஸ் கிடையாது. அல்லாஹ் தூதர் கேட்கறதெல்லாம் தஹஜ்ஜுலாம் கேட்பாங்க. அது அல்லாமல் கையேந்தி பிரார்த்தித்த இடம் 7 இடம் இருக்குது. 7 ஹஜ்ஜோட இடங்களில் 4, அதாவது கௌபத்துல்லா முன்னால், அப்புறம் அந்த கல்லெறிதலுக்கு முன்னால் 3, 4, அதுக்கப்புறம் அரஃபா மைதானத்தில் மலைக்காக தொழுகைக்கு இன்னொன்று யாவும் இல்லை. மொத்தம் 7 இடத்துல அல்லாஹ்வோட தூதர் கையேந்தி பிரார்த்திச்சதை எல்லோரும் பார்த்துருக்காங்க. இது அல்லாமல் அல்லாஹ்வோட தூதர் கையேந்தி பிரார்த்தித்ததாக அந்த 5 வக்த தொழுகைக்கு முன்னால் இல்லை. அதுக்காக நீங்கள் கேட்காம இருந்துடாதீங்க, தடையெல்லாம் கிடையாது. ஆனால் அதை மட்டுமே கேட்காதீங்க. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், அந்த நேரத்தில் கேட்குறீங்களா? என்ன கேட்டீங்கன்னா தெரியுமா? எல்லாருமே துவா கேட்போம். தொழுவிட்டு துவா கேட்டோம், தொழுது முடிச்சோன்னு என்ன செய்யணும்? தஸ்பீக் செய்யணும். அதுக்கப்புறம் துவா கேட்கணும். சரியா? அனுமதி இருக்குது, ரைட்டு. என்ன கேட்குறோம்? முதல்ல ஒன்று மறுமை பற்றி கேட்க மாட்டோம், இங்கே உள்ளதான் கேட்போம். அதுவும் எப்படி கேட்போம்னு சொன்னால், தூக்கத்தில் அரைகுறையாக கனவுல தூங்குவோம் தெரியுமா? அது மாதிரி தான். என்ன கேட்டோம்னு எதுக்குமே தெரியாது. அப்படியே ஒரு மிதப்புலேயே கேட்போம். என்னமோ வாய் மூணு மூணு கையோ கசக்கி முகத்தை தேய்ச்சிட்டு எழுந்துச்சு விறுவிறுன்னு செஞ்சிருந்தோம். செருப்பு எங்கே கழட்டி போட்டிருக்கோம், கிடக்கா இல்லையான்னு பார்த்துட்டு போட்டுட்டு ஓடிடுறோம். இவ்வளோ தான் நம்மளோட துவா. ஸோ துவாவை நீங்கள் என்ன செய்யணும்? இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்தணும். துவாவை நம்ம இன்ஷா அல்லாஹ் இன்னும் கொஞ்சம் என்ன செய்யணும்? வலுப்படுத்தணும். எப்படி வலுப்படுத்தணும் தெரியுமா? என்ன கேட்கிறோம் என்பது நமக்கு தெரிய வேண்டும். அதை அடிமனதிலிருந்து அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். ரொம்ப ஒன்றி போய் கேட்கணும். அதுதான் அர்த்தம் அதுக்கு. நம்ம பெரும்பாலும் நம்மளோட துவா முனிநாக்களில் விளையாடும், இதயத்திலிருந்து வர வேண்டிய வார்த்தைகள். யா ரப்பே அப்படின்னு கேட்கும் பொழுது யா ரப்பேன்னு ரப்ப அழைக்கிற சொல்லு, அல்லாஹ்வை அழைத்து கேட்க வேண்டும். ரப்பரா அப்படின்னானது எங்கள் இறைவா அப்படி கதறணும். அந்த கதறும் துணியில அந்த வார்த்தையினுடைய அந்த சரளங்கள் இருக்கணும். இருக்கா மாட்டேன். நமக்கெல்லாம் லெட்டரும் வேர்ட்ஸும் தான் இருக்குது நாக்கில். ஆனால் அது பெருசாக ஒரு இல்லை, ஒரு ஸ்ட்ராங்காக இல்லை. இன்ஷால்லா இனி வரும் நேரத்தில் நீங்கள் துவா கேட்கிற நேரத்தில் செய்ய என்ன கேட்குறோம், என்ன கேட்கணும், என்ன கேட்க வேண்டும் என்பதை தெரிந்து தெளிவாக கேட்டு அல்லாஹ்விடத்தில் மன்றாடி கேட்போம் என்று எனக்கும் உங்களுக்கும் நசீஹத் செய்தவனாக ஜும்மாவின் முதல் உரை நிறைவு செய்கின்றேன். வாஹ் தோவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்போ இந்த வசனம் வந்து இறங்கின உடனே இதெல்லாம் வந்து அழகாக நான் ஆக்கியிருக்கிறேன், இச்சையோட ஆக்கியிருக்கிறேன், இந்த உலகத்தில் சிறந்த சுகங்கள் அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் என்று அல்லாஹ் சொன்ன உடனே கடைசியாக என்ன சொன்னால், இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் அவங்களுக்கு சிறந்த தங்குமிடம் இருக்குன்னா. இப்போ உமர் கத்தாப் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க சொன்னால், கேட்குறாங்க யார்கிட்ட? அல்லாவே சொல்லிட்டான் அழகாக்கப்பட்டிருக்குன்னு. அப்போ நாங்கள் எப்படி விரும்பாமல் இருப்போம்? நாங்கள் விரும்பத்தானே செய்வோம் தான். நாங்கள் யார் சொன்னால்? உமர் கத்தாப் ரலியல்லாஹு கேட்குறாங்க, அல்லாவே சொல்லிட்டான் இது அழகானதுன்னு, அப்போ நாங்கள் எப்படி விரும்பாமல் இருப்போம்? இதை நாங்கள் இந்த உலகத்தில் விரும்பத்தானே செய்வோம். அப்படி சொன்ன உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செஞ்சான், உமர் கத்தாப் ரலியல்லாஹுடைய கேள்விக்கு ஒரு பதில் சொன்னான். அல்லாஹ் சொல்கிறான், எப்படி சொல்லுவான்? குல் அவ நப்பியுக்கும் குல் நப்பியுக்கும் பி ஹைரின் மின் தாலிக்கும் லில்லதீன இத்தக்கும் இந்த ரப்பிஹிம் ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்தில் அன்ஹாரு ஹாலிதீன ஃபீஹா ஃப அஸ்வாஜும் முத்தஹரத்துன் வ ரில்வானுன் மினல்லாஹ் வல்லாஹு பசீரும் பில் இபாத். உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இந்த வசனத்துக்கு அவங்களே சொல்கிறாங்க, நான் தான் அந்த கேள்வி கேட்டேன், எப்படி விரும்பாமல் இருக்க முடியும்னு. அதற்கு அல்லாஹ் என்ன செஞ்சான், இந்த வசனத்தை இறக்குனா என்னோட விஷயத்தில் இறக்கப்பட்ட வசனம்னு சொல்றான். எந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்ல தெரியுமா? கேள்வி கேட்குறீங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன் அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்கள் கூறுங்கள். யார்கிட்ட கேள்வி கேட்டாத மக்கள்கிட்ட பொதுவாக சொல்றான் அல்லாஹ். அவற்றை விட மேலான ஒரு செய்தி நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமான்னு கேளுங்க. எது? இந்த பெண்ணு, குதிரை, கால்நடை, விவசாயம், தங்கம், வெள்ளி, குவியல், இதை விட மேலாக அறிவிக்கட்டுமான்னு கேளுங்க என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான். அது யாருக்கு தெரியுமா? பயபக்தியுடைய இறையச்சமுடைய முத்தங்கின்களுக்கு இது கிடைக்கும். அவர்களுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? இறைவனிடத்தில் சொர்க்கம் இருக்கு, சொர்க்கம் இருக்கிறது. அந்த சொர்க்கம் எப்பேற்பட்டது தெரியுமா? அந்த சொர்க்கத்தின் கீழ் சதா நீரோடைகள் ஒலித்துக்கொண்டே ஓடிக்கொண்டே இருக்கும், நிறைய நீரூற்றுகள் போய்கிட்டே இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் அந்த சுகமான வாழ்க்கையில் அவர்கள் ஹாலிதீன ஃபீஹா, நிரந்தரமாக இருப்பார். நிரந்தரமானவர்களுக்கு வாங்கப்படாது. உலகத்தில் உள்ளதெல்லாம் என்ன செஞ்சிடும், போயிடும் ஒரு நேரத்தில். அங்கே என்றென்றும் தங்குவார்கள் சொல்லிட்டு அங்கேயும் ஒரு விஷயத்தை கொண்டு வரான். என்ன கொண்டு வரான்? அங்கே உங்களுக்கு தூய துணைவியர்கள் உண்டு, துணைகள் உண்டு. உங்களை அப்படியே விட்டுற மாட்டேன், சாப்பாடை தாரேன், தங்கிறதுக்கு இடம் தாரேன், சந்தோஷமாக இருக்க தாரேன், உங்களுக்கு ஒரு ஜோடி இல்லாமலா உங்களுக்கு துணை தருவேன். அவங்க யாரும் முத்தஹர், தூய்மையானவங்க, அசுத்தத்திற்கு அப்பாற்படுத்தப்பட்டவங்க, இயற்கையாக தூய்மையாக்கி அல்லாஹ்வினால் படைக்கப்பட்டவர்கள். அப்பேற்பட்டவர்களை அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்வான்? துணையாக ஜோடியாக தருவான்னு சொல்லிட்டு எல்லாவற்றிற்கும் மேலாக அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தமும் அங்கே உண்டு. ரில்வான் அல்லாஹ், அல்லாஹ்விலிருந்து வரக்கூடிய திருப்பொருத்தம் உங்களுக்கு கிடைக்கும். எங்க? சொர்க்கத்தில் தான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதையெல்லாம் சொல்ல சொல்றான். இதை சொன்ன உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், இந்த செய்தியை கேட்ட உடனே அவங்க பிரார்த்திப்பாங்க. எப்படி பிரார்த்திப்பாங்க தெரியுமா? அல்லதீன, யார் அல்லதீன? முன்னால் கூறப்பட்ட இந்த இறைச்சமுடையவர்கள். அல்லதீன யகூலூன ரப்பனா இன்னனா ஆமனா ஃபக்ஃபிர் லனா துனூபனா வக்கீனா அதாபன்னார். இறைவா, எங்கள் இறைவனே, நிச்சயமாக நாங்கள் உன் மீது நம்பிக்கை கொண்டோம், எங்களுக்காக எங்களுடைய பாவங்களை மன்னிப்பு அருள்வாயாக, மேலும் நரக நெருப்பில் இருந்து எங்களை காத்தருள்வாயாக அப்படின்னு பிரார்த்திப்பார்கள் அப்படிங்கிறான். இப்போ நம்ம எல்லாருமே அல்லாஹ்வுடைய வேலையில் துவா கேட்கக்கூடியவன். தொழுவிட்டு என்ன துவா கேட்கும்? எல்லாருக்கும் சேர்த்து, எனக்கும் சேர்த்து. தொழுதுட்டு துவா கேட்கக்கூடிய மக்கள், அல்லது தொழுகையில் சஜாவில் கிடந்து கேட்கக்கூடிய மக்கள், அல்லது இடையிடையே துவா கேட்கக்கூடிய அல்லாஹ்விடத்தை துவா கேட்குறோமே, என்ன கேட்குறோம்?
நம்ம எப்படின்னா வந்து மேகி மாதிரி ஆகிட்டோம். 2 நிமிஷத்தில் ஃபுட்டு ரெடி, மேகி. அது மாதிரி நம்ம துவாலாம் அப்படின்னா மேகி ஸ்டைல் துவா. அப்போ என்ன பிரச்சனையா அதுக்கு மட்டும் துவா கேட்போம் உண்டா? இன்றைக்கி என்ன பிரச்சனை அது மட்டும் கேட்பேன். அது சரி பண்ணிட்டான்ல, ரைட்டு, தன்னால் சரியாயிருச்சுன்னு நினச்சிட்டு நான் போயிடுவேன், நன்றி சொல்ல மாட்டேன். அப்படி தானே போய்கிட்டு இருக்கோம் நம்ம. ஆனால் அல்லாஹ் சொல்கிறான் இந்த துவாவில் அல்லதீன யக்கூலூன ரப்பனா இன்னனா ஆமனா ஃபக்ஃபிர் லனா துனூபனா வக்கீனா அதாபன்னார். இங்கே எங்கேயுமே இந்த உலகத்தில் எதையாவது தான் சொல்லி அல்லாஹ்விடத்தில் இவங்க என்ன செய்யலை, கேட்கவே இல்லை. இதாங்க துவானுடைய ஹைலைட் இதுதான்.